வணக்கம் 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 and welcome to PSR properties. நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பஸ் போகிற ரூட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. நல்ல ஒரு விவசாய பூமி. உங்களுக்கு நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறனா கூட பண்ணிக்கலாம். கம்மியான ஏக்கர்லேயே இருக்குது, கம்மியான பட்ஜெட்லேயே வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நாம் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டிருக்கோம். இந்த மாதிரி காலி இடங்கள், தோட்டம், அது போக பார்த்திங்கன்னா வீடுகளும் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். இடம் சம்மந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸுமே நம்மளோட சேனலில் முடிஞ்ச அளவுக்கு போட்டுட்ருக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா இடமே மேக்ஸிமம் கவர் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னுமே இதை வந்துட்டு நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். சரி நண்பர்களே, வாங்க இந்த இடத்த பற்றின முழு விவரங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக இரண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா பதினெட்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது. அது போக ஃப்ரீ சர்வீஸும் அமைஞ்சிருக்குங்க. பஸ் போகிற தடத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாய பூமி தான். நிறையா வகையான விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, இது மாதிரி எல்லா வகையான விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரோடு தாங்க பெரிய ரோடு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பஸ் போகிற பாதைங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே கூட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஓப்பன் பண்ண தெரியறதில்ல. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி டைட்டில் ஒரு ஏக்கர் பதினெட்டு லட்சம் அது மாதிரிலாம் இருக்கும். அதை தொட்டிங்கனாவே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் வரும் பாருங்கள். அப்படி கூட நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய பூமி தான். ஒரு ஏக்கர் பதினெட்டு லட்சம், மொத்தமாக இரண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கான்டாக்ட் நம்பருக்கு போய் பாருங்கள். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.